வணக்கம். இன்னைக்கு உளுந்து சாதம், பொங்கல் என்ன வேணால் சொல்லலாம். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். லாங் வீடியோவில் அதை கொடுக்குறேன் பின்னாடி. அதுதான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு பச்சை சுண்டக்காய் தொகையில் அரைச்சிருந்தேன். ரெண்டுத்துக்கும் நல்லா இருந்துச்சு காம்பினேஷன், அதுவும் சூடாக சாப்பிடும்போது. அப்புறம் வந்து முட்டைக்கு வந்து பூசணிக்காய், அப்புறம் வெங்காயம், கொ கொத்தமல்லி எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி அப்படி போட்டு ரெண்டு ம ரெண்டு முட்டை, மிளகு, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு கலக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சும்மா காயை கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்படியே இதையும் போட்டு நல்லா வதக்கினேன். scrambledegg மாதிரி இருந்துச்சு அப்படின்னு என் பையன் சொன்னான். நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு அப்படின்னா. சரி அப்படியே போட்டு சாப்பிட அவனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் மத்தியான சாப்பாடு வந்து சாதம், பூசணிக்காய் சாம்பார். அதே பூசணிக்காய் தான் வெட்டி ரெண்டு பகுதியாக அவனுக்கு கொஞ்சம் வச்சுட்டு எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் பூசணிக்காய் சாம்பார் சாப்பிட்டோம். அப்புறம் காராமணி கூட்டு, பாவக்காய் பொரியல், மாங்காய் வச்சுருந்தேன். டெய்லி மாம்பழம் சாப்பிட்டுட்ருக்கோம், இன்றைக்கி மாங்காய் சாப்பிட்டுட்டு ரசம், தயிர், அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.